பேபியை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா முக்கியமாக ஒரு சில விஷயம்லாம் நீங்கள் வந்து வீட்டிலையே வச்சுக்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க, இது வந்து ஜுரம் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்க்குறது. அதை பார்த்தோன்னே ஓடுறா பாருங்க. இது வந்து ஃபீவர் மானிட்டர் பண்ணுறது. இங்கே பாருங்க, இது இருக்கா? இது ஒரு சுவிட்சை இதை அழுத்துனீங்கன்னா அப்படி வெளிச்சம் அடிக்குதா? இதை என்ன பண்ணணும், இந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதை பாப்பாவோடைய டாய்லெட்டு வர்ற இடத்துல இந்த ஒயிட் கலர் வர்ற வரைக்கும் எவ்வளோ தூரம் வருதோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு எடுத்தால் போதும். விட்டு எடுத்தோடனே உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து டெம்பரேச்சர்ன்றதை காமிக்கும். அதுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுருங்க. அப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வைங்க. இது அப்பப்போ பேபிக்கு யூஸ் பண்ணுறது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது ஒன்று இருக்குது. ஃபீவரு இதெல்லாம் வந்தால் இது கொடுக்கறது. 2 இயர்ஸ் பேபி இதுதான் நான் வந்து கொடுக்குறேன். இதை என்ன பண்ணணும், ஒரு சிரஞ்சு கொடுத்துருக்காங்க. சிரஞ்சில் இந்த 2ன்னு போட்டிருக்கோம், 2 ml, ஆமாம் 2.5 mm இது வரைக்கும் மட்டும் வந்து சிரஞ்சில் உள்ளே விட்டு எடுக்கணும். எடுத்து பாப்பாவுக்கு வந்து கொடுக்கணும். நல்லா ஃபீவர் இருக்கும் போது. ஃபீவர் இல்லைன்னா கொடுக்காதீங்க. அதை டெம்பரேச்சர் பார்த்துக்கோங்க, அது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அப்போ நீங்கள் வந்து இதை வந்து ஊற்றினா போதும். இது பாப்பாக்கெலாம் நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போக வேண்டியது. நீங்கள் ட்ராவல் டைமில் எல்லா இடத்துக்கும் நீங்கள் வெளியே போனீங்கனாலே பாப்பாவுடைய பேக்கில் நீங்கள் இதெல்லாம் வச்சுக்க வேண்டியது இம்பார்ட்டண்டானது. அதை மாதிரி சளி, பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருந்தா அது ஒரு நான் உங்களுக்கு லிங்க்கும் அமுச்சு விட்றேன். இது எப்படி உரியறது எல்லாமே உங்களுக்கு அதை போட்டிருப்போம் பாருங்கள், அதை அமுச்சு விட்றேன். இதை பாப்பாவுக்கு ரொம்ப மூக்கு ஒழுகுனா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. அப்போல்லாம் மூக்கு ஒழுகும் போது இந்த பக்கம் பிடிச்சிட்டு வாய் வழியாக ஊதுவாங்க, மூக்கில் சளி வரும். அது வந்து அப்போ இப்போ வந்து கொரோனாவுக்கு அப்புறம் வாயில் யாரும் ஊதக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுனால இதை மாதிரி வந்து டியூப் வந்து யூஸ் பண்ணணும். நான் அதை ஒரு லிங்க் அமுச்சு விட்றேன், அதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதை மாதிரி காட்டன் எப்போவுமே வச்சுக்கோங்க. பாப்பாவை கூட்டு போகும்போது காட்டன் வந்து காதில் வச்சுக்கிறதுக்கு, பாப்பாவுக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. அது மாதிரி பேபி ரப், பாப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்கும் போது கொஞ்சம் இதை காதுக்கு பின்னாடி இதெல்லாம் தடவி விடுங்க. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் வார்மாக இருக்கும் பாடி. அதுக்காக இது சளி பிடிச்சா இதை யூஸ் பண்ணுறதுக்கு. பாப்பா பேக்கில் கண்டிப்பாக வந்து ட்ராவல் பண்ணும் போது கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்க வேண்டிய ஐட்டம்ஸ் இதெல்லாம், அதனால் மறந்துடாதீங்க.
அது மாதிரி பாப்பா பாட்டில் க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப முக்கியமானது. நீங்கள் குடிக்கிற இது ஸ்டாக் டம்ளர் வச்சுருப்பீங்க, அதை வந்து பாட்டில் க்ளீன் பண்ணுறது எப்போவுமே அது மூலியமாக கூட ஃபங்கி மாதிரி உள்ள ஃபீவர் எதாவது வரலாம். அதுக்காக பாட்டில் க்ளீன் பண்ணுறது வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு சின்ன கவரில் போட்டு பாப்பா பேக்கில் எப்போவுமே வச்சுருங்க. இது வந்து தேவைப்படக்கூடாது, ஆனாலும் நீங்கள் எமர்ஜென்சிக்கு எப்போவுமே அலைய வேண்டாம் பார்த்தீங்களா? அதனால் பாப்பா பேக்கில் வச்சுக்கோங்க. இது வந்து எப்படி திறக்கணும்னா கொஞ்சம் அழுத்தி அழுத்தி திறந்தால் மட்டும்தான் இது திறக்க முடியும். இப்போ திறந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஹோல் மாதிரி இருக்குது. இந்த ஹோல் நல்லா இது பண்ணிவிட்டு கரெக்டு தான். சும்மா 3 நாள் மூடி இது திறக்கும் போது மட்டும் அழுத்தி திறக்கணும். மருந்து வந்து அப்படியே பா குடி, பா குடிச்சிக்கோ, பா குடிச்சிக்க, பா குடிச்சிக்கோ. நல்லா இனிப்பாக இருக்கும் பாப்பாவுக்கு இந்த மருந்து, அதனால் குடிச்சிடுறாங்க. இப்போ 100 இருக்குது ஃபீவர் இப்போ, அதனால் இதை கொஞ்சம் கொடுத்துட்றது பெஸ்ட்டுன்னு. கொடுத்ததுக்கப்புறம் இதை வந்து வாஷ் பண்ணி வச்சுருங்க. எப்போவுமே பாப்பாவுக்கு யூஸ் பண்ண போகிறேன் நெக்ஸ்ட் டைம் அப்போ அந்த நேரம் வாஷ் பண்ணுறதுக்குள்ளே வாஷ் பண்ணியே வச்சுட்டா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பாப்பாவுக்கு வந்து டாய்லெட் ஓட்டையில் அப்படி பார்க்க முடியலன்னா கை அக்கல்ல கூட வைங்க. அக்கல்ல வச்சு கொஞ்ச நேரம் அதை பாருங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த பாருங்க ஒரு நிமிஷம் இருச்சாம்மா, கையில் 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 வச்சுக்கலாம். கையில் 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 ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணி லைட் வரும். அக்கல் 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 பாருங்க, எகுறா அக்கல் அக்கல்ல கொஞ்ச நேரம் அப்படியே வைங்க, மூடி வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆகுது, எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்னு பார்த்துங்க. 1 மினிட் வச்சா கூட போதும். காமிக்குது, என்ன காமிக்குது தெரியுதா உங்களுக்கு? 101 காமிக்குது. மருந்து ஊற்றிருக்கேன். அப்புறம் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம டாய்லெட் ஓட்டையில் வச்சா தான் கொஞ்சம் இது பண்ணணும், வாஷ் பண்ணி வைக்கணும். இதுலன்னா அந்த அளவு தேவையில்லை, வாஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது வந்து எல்லாருமே குட்டி பாப்பா வச்சுருக்கவங்க எல்லாருமே இதை மாதிரி பேக் போட்டு பாப்பா பேக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. எங்கேனாலும் நீங்கள் டூருக்கு போகிறதா இருந்தாலும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனாலும் கண்டிப்பாக வந்து இதை கையோடு எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா பாப்பாவுக்கு எப்போ ஃபீவர் அடிக்கும், எப்போ கோல்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. அந்த நேரம் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். யாரையும் நம்ப வேண்டாம். அதுமாதிரி மெடிக்கல் ஷாப் இல்லையேன்னு சொல்லி அலையவும் வேண்டாம். பாப்பாவுக்கு வேண்டியது நீங்களே வந்து அழகாக இதை யூஸ் பண்ணிவிட்டு பாப்பா வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து சீசன் வந்து மாறி மாறி வருது. ஜூன் மாதத்துல இப்போ மழைலாம் வர பெய்யறதுனால பாப்பாவுக்கு அப்பப்போ கோல்டு வந்து எஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். சில்லுன்னு காற்றுல வெளியில் கூட்டு போகிறோன்னா அந்த நேரம் நல்லா காதை நல்லா மறைக்கிற மாதிரி மஃப்ளர் போட்டுக்கோங்க. நல்லா டவல் போற்றி நல்லா கூட்டிகிட்டு போங்க பத்திரமா. டூ வீலரில் போகும்போதும் காரில் போகும்போதும் நல்லா பத்திரமா நல்லா கேப்பு, அது மாதிரி சாக்ஸ் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. காலில் வந்து பாப்பாவுக்கு வந்து சாக்ஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வார்மாக இருக்கும் பாப்பாவுக்கு கால். பாப்பாவுக்கு வார்மாக இருந்தாவே நல்லா தூங்கவும் செய்வாங்க. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சில்னஸ் வந்து அவாய்ட் ஆகும். காது இந்த கால் மூடினாவே போதும். காது அந்த கால் வந்து நம்ம நல்லா கவர் பண்ணியிருந்தாவே போதும். அது மாதிரி ஃபுல் ஹேண்டு, அது மாதிரி பேண்ட்டு, ஃபுல் பேண்ட்டு போட்டுக்கோங்க. நிற்க மாட்டேங்கிற பாருங்க. ஏ சம்மோ ஃபுல் பேண்ட்டு போட்டுக்கோங்க. இந்த சில்னஸ் டைம்லலாம் பாப்பாவுக்கு வந்து குளிர் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும்.
இதனால் இது டப்பா எப்படி திறக்கணும், அழுத்தி அப்படி திறந்தால் மட்டும்தான் திறக்கும், இல்லைன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். நல்லா கீழே அழுத்தி இப்படி இழுக்கணும், அப்போ தான் வரும். அழுத்திட்டு இந்த ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டைக்குள்ளே இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதை ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இழுக்கணும். இவ ஹைட் வெயிட்டுக்கு 2.5 தான், ஓகேவா? 2.5 4 ஹவர்ஸ் ஒன்ஸ் தான் கொடுக்கணும். 4 மணி நேரம் எப்போ கொடுக்குறோன்னா டைம் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபீவரு கோல்டு இருந்ததுன்னா மட்டும்தான் இன்னொரு வாட்டி டோசேஜ் பண்ணணும். சும்மா கொடுக்காது, ஹை டோசேஜ் இது, ஓகேவா? டெம்பரேச்சர் பார்க்குறத இது என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இப்படி ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிக்கிட்டு பாப்பா பாப்பா ரெடி ரெடி ஆய் ஓட்டக்குள்ளே விடணும். வெறும் இந்த சில்வர் வரைக்கும் தான் விடணும். விட்டுட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தாவே வந்துடும். இருமா இருமா இருமா, லோடாகும். இரு பாப்பா பாப்பா இது அது வேணாம்.
மூடி கொடு அவளுக்கு.
இது எப்படி வருதா? வந்ததுக்கப்புறம் எடுத்து இப்படி ஆஃப் பண்ணிடணும். கழுவிட்டு வச்சிடணும், கழுவணும் இதை. அப்புறம் மூக்கு உரியறது உங்களுக்கு தெரியும்ல, மூக்கு உரியறது. ஏய் ஏய் இரு, அவ்வளோதான். ஏய் இதெல்லாம் முக்கியமானது எதுவும்.
டாட்டா.
இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சரோ ஸ்டோரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும். Thank you friends.